கடையில 10 ரூபா ஒரு வடை. நம்ம வீட்டில் ரேஷன் கடை ஓசி பருப்புலயே நம்ம வடை நல்லா டேஸ்டா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்கா? நீங்களும் வாங்க சாப்பிடறதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, கூட்டாஞ்சோறு வடை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து சொல்லியிருந்தோம், ரேஷன் கடை பருப்பு அன்னை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்ட்டு. இப்போ அதே மாதிரி அந்த பருப்பை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு அதில் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு, அடுத்து இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் மிளகா மூணையும் நான் அரைச்சி மிக்சியில் அரைச்சி உள்ளே சேர்த்துட்டு, அப்புறம் கருவேப்பிலை மல்லி இலை ரெண்டையும் பொடிசு பொடிசாக நறுக்கி தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்ந்து கலந்து வச்சுருக்கோம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து வடையை போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு காம்பினேஷனாக பருப்பு வடை சுட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கடை பருப்பு வேஸ்ட்டாக ஏன் போடுது அப்படின்னு பருப்பு சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க வடை சுட்டு சாப்பிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இந்த கரண்டியில தான் அப்படி சப்ப போகிறோம். வடைய சப்பி வச்சு போட போகிறோம். ஷேப் வராது எனக்கு என் கையில, நான் அதனால இப்படி பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சுட்டுட்டு உள்ள போட, நீங்க பார்த்து மெதுவா போடுங்க, கையை சுட்டுறாதீங்க. ஏற்கனவே நான் சுட்டு வச்சிருக்கேன் என் கையில. இது வந்து அன்னைக்கு வீடியோ போட்டோம், அது வந்து எப்படி நாங்க போடலை, அதனால இப்ப வந்து நம்ம எப்படி பண்ணணும்ட்டு போட்டிருக்கோம். நானே யூடியூப்ல பண்ணி பார்த்து யூடியூப்ல நான் மறுபடியும் போட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து எல்லாருமே சிறுபருப்புல தான் சாம்பார் வைக்காங்க, ரேஷன் கடை பருப்பை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. அதனால நம்ம வந்து ரேஷன் கடை பருப்பை வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படின்ட்டு வடை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கை கழுவ தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முதல்ல போட்ட பருப்பு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. தண்ணியோட கரண்டியை முக்கிட்டே நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட பருப்பு வடை ரெடி. அது இது.
இங்க பாருங்க, கடையில 10 ரூபா ஒரு வடை. நம்ம வீட்ல ரேஷன் கடை ஓசி பருப்புலயே நம்ம வடை நல்லா டேஸ்டா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்கா? நீங்களும் வாங்க சாப்பிடறதுக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்ல ரெடி பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வடை வந்து ரெடி ஆயிட்டே இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போட்டதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சம்மர் ஹாலிடே வரும், அதனால பிள்ளைங்களை வந்து சம்மர்ல இந்த வெயிலுக்குள்ள அனுப்பாம நீங்க வீட்டில் இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்நாக்ஸா பண்ணி கொடுங்க. ஈவினிங் டீ போட்டு இதே மாதிரி வடை செஞ்சு கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு செஞ்சோம், அதை வீடியோ போடலை. அதனால தான் சரி நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்கள் எப்படி பேசுகிறோம், இன்னும் டெவலப் பண்ணணுமா, எங்கள் ஸ்பீச்சை வீடியோ டெவலப் பண்ணணுமா எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வடை ரெடி பண்ணியாச்சு. வடையை எடுத்து கொண்டு வந்தாச்சு. 10 வடை இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், 10 தான் கொண்டு வந்திருக்கோம். சாப்பிட்றதுக்கு சோறு வச்சுட்டு இருந்திருக்கு. இப்போ வடையை வச்சு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு காம்பினேஷன் வடை, பருப்பு வடை. நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கடையில வாங்குற மாதிரியே இருக்கு. நம்மளா நமக்கு இந்த அளவுக்கு திறமை இருக்குன்னு யோசிக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. ஒரு டைம் பார்த்துட்டு அதை மறு டைம் செஞ்சு பார்க்கும்போது நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.